நேயர்களுக்கு வணக்கம். இணைந்திருக்கிறோம் தமிழ்நாடு பண்பலையோடு. tamilnadufm dot com, இது உங்களுக்கே உங்களுக்கான fm. நேயர்கள் இனி கேட்க காத்திருக்கும் இந்நிகழ்ச்சி சிறப்பு pattimandram. பட்டிமன்றத்தின் தலைப்பு சும்மாதானே இருக்க. இந்த வார்த்தை அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் இருக்கும் பெண்களுக்கா, பணி ஓய்வு பெற்ற நபர்களுக்கா? நேயர்களின் கருத்து சிதறல்களை உங்களது செவிகளுக்கு விருந்தாக்க நிகழ்ச்சியில் உங்களோடு இணைவது உங்கள் ஆர்ஜே சரஸ்வதி செந்தில். நாம் கேட்டுக்கொண்டிருக்கும் சிறப்பு பட்டிமன்றத்தில் தன்னுடைய வலுவான கருத்தோடு இணைகிறார் மதுரை பொன்மணி கண்ணன். இவருடைய பேச்சு சும்மாதானே இருக்க என்ற வார்த்தை அதிகம் பாதிப்பது வீட்டில் உள்ள பெண்களையே என்ற அணிக்கு ஆதரவாக.
என் பெயர் பொன்மணி கண்ணன். நான் மதுரையிலிருந்து பேசுகிறேன். நித்தம் உதிக்கும் சூரியனாய் தமிழ்நாடு இ பேப்பரின் உதயத்திலே விடுகிறது காலை. தமிழ்நாடு இ பேப்பர் நிர்வாகத்திற்கும் பேசச் சொல்லி ஊக்கப்படுத்தும் தமிழ்நாடு பண்பலைக்கும் என் மனம் நிறைந்த நன்றியை சொல்லிக்கொண்டு உரையை தொடங்குகின்றேன். இன்று கொடுக்கப்பட்ட தலைப்பு சும்மாதானே இருக்க. இந்த வார்த்தை அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டிலிருக்கும் பெண்களுக்கா அல்லது பணி ஓய்வு பெற்றவர்களுக்கா? சிந்திக்கப்பட வேண்டிய கேள்விதான். சும்மாதானே இருக்க இந்த வார்த்தையை அவ்வளவு எளிதில் கடந்துவிட முடியாது. ஏனெனில் வீட்டிலிருக்கும் பெண்களின் அடையாளமாய் அவள் உடல் உழைப்பிற்கு மட்டுமின்றி மன வலிமைக்கும் நிரந்தரமாய் கொடுக்கப்பட்ட பட்டம் என்றுதான் சொல்லியாக வேண்டும். எனவே சும்மாதானே இருக்க என்ற வார்த்தையின் பாதிப்பு முழுமையாக வீட்டிலிருக்கும் பெண்களுக்கே உரித்தானது என்பது என் கருத்து. கொஞ்சம் கேட்டு பாருங்க, நிதர்சனம் புரியும். பணி ஓய்வு செய்தவர்களுக்காவது அவர்கள் செய்த பணியிலிருந்து ஓய்வு என்பது உண்டு. ஆனால் குடும்ப பெண்கள் நித்திரையிலும் நிகழ்த்திவிட முடியாது அவளது ஓய்வை. பணி ஓய்வு பெற்றவர்களுக்கு அவர்கள் செய்த பணியிலிருந்து ஓய்வு பெற்றவர் என்ற அடையாளமே புதிதாய் சேர்க்கப்பட்டிருக்கும். பணிபுரிந்த போது அவர்கள் பெற்ற ஊதியத்தின் சேமிப்பு என்பது அவர்கள் இனி கடக்கும் காலத்தின் தேவைக்கு பயன்படும். ஆனால் நிரந்தர பணியிலிருக்கும் ஓய்வு என்பதை அறியாத குடும்ப பெண்களுக்கு அவர்களது அடையாளமே சும்மாதானே இருக்க என்ற வார்த்தை தான். இந்த வார்த்தை அவளையன்றி வேறு யாருக்கும் பெரிதாய் தெரிவது இல்லை. அவளை இந்த வார்த்தைக்குள் கட்டுப்படுத்தி பல காலம் ஆகிவிட்டது. சும்மாதானே இருக்க என்ற வார்த்தையின் வலிகள் அவளை துளைத்தும் அவள் தன் குடும்பத்திற்காகத்தானே என அவளது பணி சும்மா இருந்து கொண்டே தொடர்கிறது, ஓய்வு என்பதை மறந்து.
அவளது பணியை எத்தருணத்திலும் யாருடனும் ஒப்பிட்டு பார்க்க முடியாது. அவளை உணரும் தருணம் என்பது உண்டு. நிரந்தர நித்திரை அவளை ஆட்கொள்ள அவள் இல்லை என்ற நிலை உணர்த்திவிடும் அவள் உழைப்பின் உன்னதத்தை. உணர்வோம் அவள் ஓய்வற்ற உழைப்பறிந்து இனியும் சும்மாதானே இருக்க என்ற வார்த்தையில் அவளை புதைக்காமல். மேலும் வாய்ப்பளித்த நல் மனங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாடு பண்பலையில் நேயர்கள் இதுவரை கேட்டு ரசித்த இந்நிகழ்ச்சி சிறப்பு pattimandram. ஆம், சும்மாதான இருக்கை என்ற வார்த்தை அதிக பாதிப்பை ஏற்படுத்துவது வீட்டில் உள்ள பெண்களுக்கா பணி ஓய்வு பெற்ற நபர்களுக்கா என்ற தலைப்பில் அமைந்த pattimandram. நிகழ்ச்சியில் பங்கெடுத்த நேயர்களுக்கும் அதை கேட்டு ரசித்த நேயர்களுக்கும் பங்கு பெற முயற்சி செய்த நேயர்களுக்கும் பண்பலையின் சார்பாக நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர் ஜே சரஸ்வதி செந்தில்.